முந்நூற்றி பத்தொம்போது ரூபா சம்பளம் போடுறது இரநூத்தி அறுபது ரூபா போட்டாங்க. இப்போ இன்றைக்கி முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா ஒன்றாந்தேதியிலேருந்து. அப்போ சம்பளம் எவ்வளோ போடுவீங்க?
கேட்குறது ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு பின்னாடி, இப்போ இல்லை. வேலை பார்க்கறதுக்கு அப்புறம் தான் போடுவாங்க. வேலையை வேலை வேலை பார்க்குற நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலை தன்மைக்கு தகுந்த மாதிரி கூலி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
நீங்க செய்த அளவீடுகளை பொறுத்து தான் சம்பளம் போடுவாங்க.
ஏப்ரலுக்கு அப்புறம் தான் அது தெரியும், இப்போ சொல்ல முடியாது.
பார்த்து எங்களுக்கும் நாங்கள் அன்றாடம் வேலை பார்த்து பிழைக்கிறவங்க, பார்த்து என்ன கொடுங்க.
போன கூட்டத்திலே கேட்டிருந்தேன், எல்லாத்துக்கும் குடிநீர் பைப்பு எல்லா ஏரியாவுக்கும் கொடுத்துருக்கீங்க. மந்தைக்கு பின்னாடி ஆசாரி தெருவும் பண்டார தெருவும் அன்னைக்கு இருக்கவங்களுக்கு மட்டும் இதுவரைக்கும் குடிநீர் பைப்பே கொடுக்கவே இல்லை. முத கொடுத்துருந்தாங்க, பைப்புன்னு இருக்குது, ஆனால் இது வரைக்கும் நாங்கள் தண்ணி பிடிச்சதே இல்லை. போன ட்ரிப் நான் உங்கள்கிட்ட போன இதிலே கேட்டேன், நீங்கள் கூடிய விரைவில் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த துறையிலேருந்து யாரும் வரல. நீங்கள் இப்போ இதுக்கு என்ன சார் சொல்றீங்க? அந்த ஏரியாவில் உள்ளவங்க பாவம் செஞ்சவங்களா நாங்கள்? நான் போன ட்ரிப்பே உங்கள்கிட்ட கேட்டேன் சார்.
பதில் சொல்லலாமா? பதில் சொல்லலாமா?
ஆ சொல்லுங்கள் சார்.
அந்த ஏரியாவில் புது நான் பதில் சொல்லலாமா?
நான் போன ட்ரிப்பே உங்கள்கிட்ட கேட்டேன் சார்.
பதில் சொல்லலாமா?
ஆ சொல்லுங்கள் சார்.
அந்த ஏரியாவில் புதுசாக ஓஸ்ட் டேங்க் கட்டிக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
சரி சார்.
தெரியுமா உங்களுக்கு? தெரியும்ல?
ஓவர் ஸ்டாங் அங்கே கட்டிக்கிருக்கான்
கட்டிட்டு அந்த கட்டி முடிச்சு அந்த டேங்க்லேருந்து சப்ளை கொடுத்தா தான் நூறு சதவீதம் கொடுக்க முடியும். உங்கள்கிட்ட யார்கிட்ட தண்ணி வரி வசூல் பண்ணியிருக்கோமா? நாங்கள் இது வரைக்கும் வசூலே பண்ணலை.
இல்லை.
இல்ல
தண் தண்ணி சப்ளை கொடுத்தா தான் வசூல் பண்ணணும், அதான் விதி. தண்ணி சப்ளை கொடுத்ததுக்கப்புறம் தான் நடவடிக்கை எடுப்போம். கூடிய வரையில் டேங்க்லேருந்து சப்ளை கொடுத்துருவோம். இப்போ டேங்க் டேங்க் நம்ம தூரம் கட்டலை, அவங்க வந்து
எம்பிஎஸ்சி எஸ்பிஎஸ்.
அவங்க எம்பிஎஸ் எஸ்வி வேறு திட்டத்தில் கட்டுறாங்க. அதை கட்டி முடித்து அந்த டேங்க்கில் தண்ணி ஏற்றி உங்களை சப்ளை கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தண்ணி வரி வசூல் பண்ணுவோம். கூடிய வரையில்.
அந்த டேங்க் வந்து எங்கள் தெரு இங்கே வரைக்கும்
ஆமா,
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது உங்களுக்குள்ளதே, உங்களுக்குள்ளதே, அது உங்களுக்குள்ள.
மருதப்பட்டி அந்த டேங்கா?
அதாவது நமக்கு வந்து பூக்குழி மேட்டுக்கிட்ட ஒரு டேங்க் இருக்கு, ஓச்சி டேங்க் இருக்கு.
ஆமாம், அந்த டேங்க் தான் இங்கே வரணும்.
அந்த டேங்க் மூலமா தான் இல்ல அந்த டேங்க் தண்ணி தான் எல்லாத்துக்குமே வருது. அதாவது அந்த சுற்றுவரத்தில் இருக்க பதிவு குறைஞ்சபட்சம் அந்த டே அதான் ஒரு நிமிஷம், அந்த டேங்க்ல இருந்து அந்த டேங்க் வந்து முப்பதாயிரம் லிட்டரு கொள்ளளவு உள்ளது.
எங்களுக்கு பூக்குளிமேடு தண்ணி தானே எங்களுக்கு பந்தம்
குறைஞ்சபட்சம் ஒரு இருபது குடும்பத்துக்கு கொடுக்கலாம். ஆனால் அந்த டேங்கை வச்சு நம்ம அறநூறு குடும்பத்துக்கு கொடுத்துருக்கோம். அதனால தான் ஒரு நாளைக்கு ஒரு ஏரியான்னு கொடுத்துருக்கோம். இதுலேயும் வந்து பொதுமக்களாகிய நம்ம என்ன பண்ணுறோம்னா, சில எல்லாரையும் சொல்ல சில குறி குறிப்பிட்ட மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டைரக்டாக நம்ம கொடுக்குற தண்ணியில் மோ மோட்டரை வச்சு எடுத்துக்கிறாங்க.
சார். அது ஒரு பெரிய குற்றம்.
அதனால் இல்லை நான் சொல்லிக்கிறேன்,
அதை முதல் நிப்பாட்டுறதுக்கு இல்லை.
இருங்கப்பா, சொல்லாதீங்க.
இப்போ மக்கள்கிட்ட இப்போ நான் வந்து இதை இதையும் கேட்டிருக்கேன், அதையும் சொல்லிடணும்ல. எனக்குள்ளதை நான் கேட்டிருக்கேன். எங்களுக்கு உள்ளே வராததுக்கு காரணம்லாம் பாதி பேர் அங்கேயே மோட்டரை வச்சு உறிஞ்சிடுறாங்க. அதை மோட்டரை வச்சு உறிஞ்சுறவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? அதை அதையும் நடவடிக்கை எடுங்க.
சொல்கிறேன் ஐயா. இப்போ நம்ம இந்த மா மார்ச் முப்பத்தொன்னு தான் இந்த வருஷம் கடைசி.
சரி சார்,
இந்த வருஷத்தில் வரைக்கும் நாங்கள் வீட்டு வரி தண்ணி முறையாக கட்டுறவங்க, முறைகேடாக பயன்படுத்துகிறவங்க நாங்கள் எச்சரிக்கை கொடுத்துட்டோம். ஏப்ரல் மொதல் வாரத்துலேருந்து யார் யார் மோட்ரு கனெக்ஷன் வச்சுருக்காங்களோ அவங்க டேப் கனெக்ஷன் கட் பண்ணிடுவோம். மார்ச் முப்பத்தொன்று செய்யக்கூடாதுன்னு வச்சுருக்கோம். ஓகேவா? அண்ணன் அண்ணன் கொடுங்க.
சரி சார், சரி.
ஒரே ஒரு போரில் வந்து வீரையா அவர் ரெண்டு ஒரு போரில் ரெண்டு பேரும் காலை காலையிலையும் ஒருத்தர் போடுறாரு, நைட்டும் போடுறாரு.
எதுங்கப்பா? அரைணிப்பட்டி கால அரைணிப்பட்டி தானேப்பா? காலைல மோட்டர் வேலை வந்து தண்ணி ஓடிக்கு இருக்கு, பார்த்துட்டாங்களே, ஃபோட்டோ நீட் இருக்கு, பார்த்துட்டு இந்த டேங்க் ஃபோட்டோ வச்சிருக்கேன்.
இன்னைக்கு தண்ணி வருது. ஆ
ஆமாம்ப்பா, வேலை பார்க்க சொல்லியாச்சு, தண்ணி வருது. இல்லை காலையில் வேலை பார்க்க சொல்லியாச்சு. அது வந்து வயரை கலாண்டு போனனால தான் நிப்பாட்டி வச்சுருந்தோம்.
சரி சரி.
அந்த வயரை வந்து வேற யாரும் இல்லை, உள்ளூருக்குள்ளே இருக்கவங்க வயர் உள்ள கலாண்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து நம்ம பஞ்சாயத்தில் ஒம்பது இடத்துக்கு இடங்களுக்கு மேலே கலாண்டு போயிட்டாங்க. அதோட மதிப்பீடு ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் வரைக்கும் இருக்கும். திருப்பி திருப்பி வந்து நாங்கள் போலீஸில் பதிவு பண்ணி சிஎஸ்ஆர் காப்பி வாங்கி எஃப்ஐஆர் காப்பி பண்ணி வச்சுருக்கோம்.
போலீஸ்
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து களவு போய்கிட்டே இருக்குது.
விடுங்க விடுங்க.
அது முக்கியமாக குடிநீர் சம்மந்தப்பட்ட மோட்ரு வயரு, பைப்பு, நம்ம டேங்க் மோட்ரு ஆழ்துளை கிணறு இருக்குல்ல, அதில் இருக்க மோட்ரு, இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நடுத்தர சிண்டெக்ஸ்ல எல்லாம் வந்து வயரை கட் பண்ணி மோட்டரே உள்ளே ஓடி போச்சு. மக்களுக்காகத்தான் நோம்பு டை அங்கே இருக்க நம்ம மக்களுக்காகத்தான் நோம்பு டைன்னு ஃபோன் பண்ணனால தான் புது மோட்ரு வாங்கி இறக்கி விட்ருக்கோம். இப்படி அது பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வேலை பார்த்தது, மறுபடியும் வயரை கட் பண்ணிட்டாங்க.
இந்த ஊராட்சி மோட்ரு வயர் இதெல்லாம் காணாமல் போகுது. இதுக்கு காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கறதுக்கு தான் நம்ம காவல்துறை ஆய்வாளருக்கே நம்ம போட்டோம். இது வரைக்கும் எத்தனையோ புகார் ஊராட்சியிலேருந்து போயிருக்கு. இதுக்கு நீங்கள் எத்தனை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, எத்தனை குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்கிறீங்க, என்ன அப்படின்றத கேட்குறது. அதுபோக கருங்காலக்குடியில் இந்த ஹேண்ட்ஸு கணேசு லாட்ரி சீட்டு வந்து புழக்கம் கடுமையாக இருக்குது. இதை வந்து தடுத்து நிறுத்தணும். நம்ம ஏற்கனவே நம்ம ஊராட்சியில் மதுவில்லா ஊராட்சின்னு தீர்மானம் ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் போதையில்லா ஊராட்சின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போடணும். இதை கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து இதில் வருவாய்த்துறையும் அதில் செயல்பட வேண்டிய தேவை இருக்குது. நம்ம ஏற்கனவே வருவாய்த்துறை சாருக்கு முன்னாடி இருந்த வியோட்ட நேரம் சொல்லியிருக்கிறோம். சிங்கம்ல இருந்து ஆரிஸ்னு ஒரு பையன் தான் வந்து இங்கே வந்து கணேஷ் ஹேண்ட்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நம்ம நேரடியாக ஆளவே சொன்னோம். என்ன அப்போ அதுக்கு விஓ ஆஃபீஸ் முன்னாடி வச்சு தான் மாற்றினாங்க, முன்னாடி வச்சு. அப்போ இது ஏற்கனவே நம்ம அதெல்லாம் சொல்லியிருக்கப்ப இதில் வந்து வருவாய்த்துறை, உள்ளாட்சி, காவல்துறை மூணு சேர்ந்து எடுக்க வேண்டிய நடவடிக்கை அது. அது வந்து அதிகமாக கடைகளுக்கு ரைடு போகணும். இந்த போதைப் பொருள்னால ஏழு வயசு எட்டு வயசு பசங்க வந்து இன்றைக்கி ஹேண்ட்ஸு கணேசு போடக்கூட்டு அடிமையாகக்கூடிய நிலைமை உருவாயிருச்சு. இதை வந்து தடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இதை என்ன நடவடிக்கை நம்ம காவல்துறை ஆய்வாளருக்கு போட்டால் அவங்க வரலை. அவங்க வராதையும் பதிவு பண்ணிக்கோங்க. இதையும் இந்த ஹேண்ட்ஸு கணேசு லாட்ரி சீட்டு ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம்ன்றதையும் தீர்மானம் நீங்கள் ஏற்றிக்கிறேன்னு.